தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. எனவே குடும்பத்துல உங்களுக்கு மனதில் சந்தோஷம் பெருங்கக்கூடிய வேற லெவல்ல இருங்க. அப்படி அதை செய்யாம தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்க கையில அது இருக்குது, கண்டிப்பாக உங்களால் அது முடியும். காதல் வாழ்க்கையில ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான புரட்டாசி அஞ்சுல இருந்து பதினொன்றாம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக இருபத்தி ஐந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு புரட்டாசி பத்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மகரத்திலிருந்து மீண்டும் கும்பத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. அதே தேதியில இருபத்தி ஏழு செப்டம்பர் புதன்கிழமை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் நகர்கிறாருங்க. அவர் வந்து சிம்மத்துல இருந்தாரு, அவர் வந்து கன்னிக்கு நகர்கிறார். அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனுடன் புதன்கிழமை புதன் பகவான் பயிற்சியாகி கன்னிக்கு போறாருங்க. செவ்வாய் சூரியனுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக அருமையான காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. ஆனா அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய பெஸ்ட் எஃபோர்ட்டை போடணும் நண்பர்களே. சிறந்த முயற்சியை நீங்க கொடுக்கணும். இந்த வாரம் உங்க காரியங்களில் சிறந்த முயற்சி மற்றும் அதிகமான உழைப்பு கொண்டு நீங்கள் இன்று தினம் ஆர்வத்துடன் பணியாற்றும் போது அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது நண்பர்களே. மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த வாரம் நீங்க முன்கோபத்தை தவிர்த்து விட வேண்டும் நண்பர்களே. முன்கோபம் காரணமாக சில லாஸ் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காரிய வெற்றிகள் தடைகள் ஏற்படலாம். எனவே முன்கோபத்தையும் கூட வந்து தவிர்த்து விட வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நிதானமா பொறுமையாக உங்க காரியங்களை இந்த வாரம் நீங்க செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான தன்னம்பிக்கை பெருகும் நண்பர்களே. தன்னம்பிக்கை அதிகமாகும் போது உங்க காரிய வெற்றிகளும் கண்டிப்பாக அதிகரிக்கும். அற்புதமான வாரம் இந்த வாரம். அதிகமான உழைப்பை போடுங்கள். கண்டிப்பாக செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. இப்பொழுது பயனுள்ள செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க செய்வதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இந்த வாரம் இருந்தாலும் பண வரவுகள் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. எனவே செலவுகளை நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படாத நல்ல சூழ்நிலை இருக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி காது தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது இந்த வாரம் சால்வ் ஆகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மேலும் நீங்கள் செல்லும் இடங்களில் எல்லாம் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய பேச்சு இதுவரைக்கும் செல்லுபடியாகாமல் இருந்த இடத்துல கூட இப்பொழுது நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நினைச்சபடி காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். நாவன்மையால் உங்களது காரியங்களை நீங்கள் நினைத்தபடி நடத்திக் கொள்ள முடியும் என்பதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரும்பாலான காரியங்களில் ஈடுபடும் போது நிதானமாக நீங்கள் நினைச்சபடி உங்களை ரிசல்ட்டை பெறணும் அப்படின்னா நிதானித்து யோசித்து பேசுங்க. பேச்சின் மூலமாக நல்ல நன்மைகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. காது தொடர்பான பிரச்சனைகள் நீங்கினாலும் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இந்த வாரம் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா கேது பகவான் இருப்பதனால ஜென்மத்தில் இருக்கிறதுனால இந்த வாரத்துல உங்களுக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்து போனாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. நண்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு மிக மிக அருமையான ஒரு வாரமாக அமைகிறது. உழைப்பை மட்டும் தயங்காமல் போடுங்கள். வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு வியாபாரத்துல அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. புதிய கஸ்டமர் கிடைக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் இந்த வாரம் கிடைக்கும். மேலும் புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ யோகமான ஒரு வாரமாக அமைகிறது. நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதுக்குண்டான சிந்தனைகள் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான மிகச்சிறப்பான நல்ல பிளான் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவது நல்லது. உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. உங்க தொழில் மூலமாக உங்க பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர் கிடைக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக உங்களது வாடிக்கையாளர் திருப்திக்காக கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். அவருடைய தேவைகளை டைமிங்ல கொடுத்து நீங்க கண்டிப்பாக விரைவாக உங்க காரியங்களை செய்து பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட்டு தொழில் புரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இந்த வாரம் பரிபூர்ணமாக மிக மிக சிறப்பாக அமையும். புதிய வருமானம் அதிகமாக ஈட்டக்கூடிய வகையில் உங்களுக்கு உங்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் மூலமாக நன்மைகள் காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு வாரம் இந்த வாரம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதனால புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட்டுங்கிறது விறுவிறுப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகம் கூட ஒரு சில பேர்த்துக்கு வியாபாரம் ரீதியாக இருக்குங்க நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்கிறதுக்காக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த வாரம் அலுவலக பணியில் ஒர்க் பண்ணுறவங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க, எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. அதனால நீங்கள் உங்களது பணிகளை சிறப்பாக செய்ய முடியும். மேலும் உங்களது பணிகளில் உங்கள் செயல்பாடுகளில் நல்ல பாராட்டுகளும் நீங்கள் பெற முடியுங்க. ஆஃபீஸில் உங்கள் வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு நல்ல ஒத்துழைப்போடு செஞ்சு முடிச்சுட்டு நான் மன நிறைவோட பாராட்டுதல்களை பெறக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது இருக்குங்க. மிக முக்கியமாக அலுவலகத்தில் சிலருக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூடுதலாக உங்களுக்கு ஏதாவது பொறுப்புகள் தராங்கன்னா அதை சந்தோஷமா ஏற்றுக்குங்க. ஏன்னா மற்றவங்களை நம்பி பொறுப்புகள் தரக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களை நம்பி தராங்க. நீங்க தான் அதற்கு சரியான நபர் அப்படின்றத அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்க வந்து மாற்றக்கூடாதுங்க. நீங்கள் கூடுதல் பொறுப்புகளை நான் எதுக்கு செய்யணும்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்காம ஏத்துக்கங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இந்த வாரம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அலுவலக பணிகள் அமையும். குடும்பத்துல இந்த வாரம் உங்களுக்கு தம்பதியரிடையே நெருக்கம் அதிகரித்தாலும் மூன்றாம் நபரை பஞ்சாயத்து பண்ண உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில் நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. இந்த வாரம் அதன் மூலமாக மன நிம்மதி கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் மேல அக்கறை கொண்ட பாசமிக்க நேசமிக்க வெல்விஷர்ஸ் வந்து இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக பண வரவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிவகைகளை செய்து கொடுப்பாங்க. எனவே உதவிகள் நிறைந்த ஒரு வாரம் குடும்பத்துல இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்க குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக இந்த வாரம் செய்யலாங்க. கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த வாரம் அதற்கு உகந்த ஒரு வாரமாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில தொல்லைகள் எதுவுமே இருக்காதுங்க. சீராக குடும்ப வாழ்க்கை அமைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. மூன்றாம் நபரை மட்டும் தலையிட நீங்க அனுமதிக்காதீங்க குடும்பத்துல. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். குடும்ப வாழ்க்கையில தொல்லைகள் இருக்காதுங்க. அற்புதமான ஒரு வாரம்.
நான் மாணவராக இருக்கிறேங்க, இப்போ தான் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நமது துலாம் ராசி மாணவர்களுக்கு விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் பெறுவாங்க. ஸ்போர்ட்ஸில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரமாக உங்களுக்கு அமைகிறது. ஆனால் நீங்கள் கல்வியிலையும் ஜெயிக்க முடியும். எனவே ரெண்டுக்குமே நீங்கள் வந்து சரியான முக்கியத்துவம் கொடுங்க. கல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் விளையாட்டு ஒரு பக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு கண்ணாக செயல்படும். எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக மாணவர்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. எதுவுமே வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க, பேலன்ஸ்டாக கொண்டு போங்க. அற்புதமான ஒரு வாரங்க இந்த வாரம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனக்குறந்த காதலருடன் இந்த வாரம் உங்கள் காதலர் கூட சேர்ந்துட்டு நீங்கள் பெரிய அளவில் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் போகலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுவாங்க உங்கள் வ உங்கள் மனம் குறைந்த காதலர். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்களும் கூட சேர்ந்து சண்டை போடக்கூடாது. பொறுமையாக இருங்க. உதவியே உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்களாகவே உங்களது பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு தனித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உதவி இல்லாத ஒரு ஹெல்ப்லெஸ்ஸாக நீங்கள் இருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது உங்கள் கையில தான் இருக்கிறது. உதவிகள் செய்யறது மற்றவங்க கையில இருக்கிறது. ஸோ நீங்கள் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பொறுமை கட்டாயமான தேவைங்க இந்த வாரம் காதல் வாழ்க்கையில. நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக இருங்க. ஏன்னா வாக்குவாதங்களை ஆர்கியூமெண்ட் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த வாரம் இருக்கிறது. பொறுமையாக இருங்க. இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக சிறப்பாக மாறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. ஸோ அனைத்து துலாம் ராசி அன்பர்களும் இந்த வாரம் நீங்கள் பொறுமையாக உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். நினைச்சது நடக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகளை நீங்கள் சமாளிக்க கொஞ்சம் ரெடியாக ப்ரிப்பேராக இருந்துக்கங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. அற்புதமான ஒரு வாரம். காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா, சிறந்த முயற்சிகளை போட்டீங்க அப்படின்னா, அதிகமான உழைப்பை போட்டீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றிசாலியாக நீங்கள் மாற முடியும். அற்புதமான ஒரு வாரம் நண்பர்களே இந்த வாரம். பரிகாரங்கள் இந்த வாரம் என்ன பரிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குரு பகவானை வழிபட்டு வாருங்கள். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு குரு வழிபாடு வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யறது சிறந்தது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிறது இல்லை, லைக்கும் பண்ணுறது இல்லை. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ நமது துலாம் ராசி நண்பர்கள் மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் மற்றும் அடுத்த வார ராசி பலன்களும் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். தினசரி வார பலன்கள் ரெண்டுமே நீங்கள் அனுபவிக்க முடியும். பார்த்து நமது பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். கூடவே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் கருத்துக்களை தயங்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். Thank you friends. Have a wonderful week this week.